வணக்கம் நண்பர்களே, நாம் பார்த்துட்ருக்கிற இந்த வீடு கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. 3.65 சென்ட் இடத்துல தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வாசல் கொடுத்த 18 வருஷத்துக்கு மேலான இந்த வீடுங்க. DTCP approval, building plan approval இருக்குங்க. இந்த வீடு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இது பழைய வீடு தான். இது 2 BHK வீடுங்க. இந்த வீட்டில் 10க்கு 16 ஹால் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. டைனிங் ஹால் தனியாக இருக்குது, ஒரு சின்ன ரூம் மாதிரி. அதுக்கப்புறம் கிச்சன் தனியாக இருக்குங்க. பெட்ரூம், ஒரு பெட்ரூம் 10க்கு 8, இன்னொரு பெட்ரூம் 10க்கு 10ங்க. பாத்ரூம் அட்டாச்டு பாத்ரூம் இல்லைங்க, பாத்ரூம் வெளியே தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நீங்கள் நேரில் பார்க்க விரும்புனா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணுங்கள். Thank you.